திருச்சியில் ஆக்கிரமிப்பு அகற்றத்தை கண்டித்து மாநகராட்சியில் தரைக்கடை வியாபாரிகள் ஒப்பாரி போராட்டம் நடத்தினர். திருச்சி மாநகர் டிவிஎஸ் டோல்கேட் சுப்பிரமணியபுரம் பகுதியில் பல ஆண்டு காலமாக சாலையோரத்தில் பூ, பழம், காய்கறி உள்ளிட்ட பொருட்களை தள்ளுவண்டிகளில் வைத்து வியாபாரம் செய்து வந்தவர்களை நேற்று மாநகராட்சி, நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை கூட்டாக சேர்ந்து எந்தவித முன்னறிவிப்போ தகவலோ இல்லாமல் திடீரென ஆக்கிரமிப்பை அகற்றுதல் என்ற பெயரில் JCB எந்திரங்களை கொண்டு தள்ளுவண்டிகளை அடித்து நொறுக்கி பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளதை கண்டித்தும் சாலையோர வியாபாரிகளை கணக்கெடுப்பு நடத்தி அடையாள அட்டை வழங்கி 14 பேர் கொண்ட விற்பனைக்குழு அமைக்க வேண்டும் எனவும், திருச்சி தெப்பக்குளம், மத்திய சத்திரம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் அடையாள அட்டை வழங்கி தேர்தல் நடத்தி விற்பனைக்குழு அமைக்காமல் சாலையோர வியாபாரிகள் கடைகளை அப்புறப்படுத்தக்கூடாது. சுப்பிரமணியபுரத்தில் நேற்று நடந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உயர்நீதிமன்ற உத்தரவை மீறுதல், பொது சொத்தை சேதப்படுத்துதல், வியாபாரிகளை தாக்கி காயப்படுத்துதல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் எனவும், தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் என்பது உள்ளிட்ட திருச்சி மாநகராட்சி முன்பு பாதிக்கப்பட்ட வியாபாரிகளோடு சேர்ந்து ஒப்பாரி வைக்கும் போராட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொன்மலை பகுதி செயலாளர் விஜயேந்திரன் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிபிஎம் மாநகர மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெற்றிச்செல்வன், கார்த்திகேயன், லெனின், மணிமாறன், தரைக்கடை சங்க மாவட்ட செயலாளர் செல்வி, மாவட்ட தலைவர் கணேசன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு RTO அருள் மற்றும் கான்டோன்மென்ட் காவல்துறை சரக துணை ஆணையர் பாஸ்கர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.
இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் காவல்துறை மாநகராட்சி அதிகாரிகளுடைய அராஜகத்தை கண்டித்து ஒப்பாரி வைக்கிற போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் 50 ஆண்டு காலத்திற்கு மேலே பூ, பழம், காய்கறிகளை வியாபாரம் செய்த, சாலையோரத்தில் தள்ளு வண்டி வைத்து வியாபாரம் செய்த அந்த வண்டிகளை மாநகராட்சி அதிகாரிகள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் சட்டவிரோதமாக பொக்லின் எந்திரத்தை வைத்து அடித்து உடைத்திருக்கிறார்கள். எனவே இந்த செயல் என்பது கண்டிக்கத்தக்க செயல். சட்டம் இன்றைக்கு 2014 சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம், முறைப்படுத்தும் சட்டம் என்றெல்லாம் இன்றைக்கு சட்டம் வந்திருக்குது. இருக்கிற போது சட்டத்தை மீறி இது போன்ற செயல் என்பது கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக காவல்துறை, தமிழக அரசு இந்த விஷயத்தில் தலையிடணும். அதாவது மாநகராட்சி அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும், சட்டத்துக்கு புறமாக நடந்தவங்க. அதே போல் இந்த விஷயத்தில் காவல்துறை அதிகாரிகளை கைது செய்யணும், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கைது செய்யணும். அவங்க வந்து அத்துமீறி நடந்திருக்கிறாங்க. எந்த முன்னறிவிப்புமே இல்லாமல் பொக்லின் இயந்திரத்தை வச்சு வண்டி அடைச்சி உடைச்சிருக்காங்க. இது சட்டவிரோதமானது என்பதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.